ரொம்ப அழகாக இருந்தது. 10 தலை அந்த ஹீரோயின் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, ரொம்ப அழகாக இருந்தது. பட் லாஸ்ட்டில் அதை மொட்டை தலையாக்கிறாங்க காலி பண்ணி. விஷயம் என்னென்னா, இந்த படத்தை பார்த்துட்டு போகிறப்போ கொஞ்சம் மன வருத்தத்தோட போகிற காரணம் என்னென்னா, அவ்வளோ அழகான ஒரு நடிகர், இவ்வளோ வருஷமாக நடிக்கிறார், டான்ஸ் ஆடுறாரு, ஃபைட் பண்ணுறாரு, ஆக்ஷன் பண்ணுறாரு, மாஸ் பண்ணுறாரு, வில்லன் பண்ணுறாரு, எல்லாமே நவரசம் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேறு என்னதான் வேணும், ஏன் அவருக்கு இது பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி, என்னதான் அரசியல் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது ஒன்று தான். மற்றபடி படம் பின்னி படத்துக்கு 2 ஹவர் நல்லா இருக்காது. மாசான படம். ஒரு சீனில் பிஜிஎம்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு இதில் ஒரே ஒரு பாட்டு இல்லாமல் போயிடுச்சு. அந்த கண்டார குண்டின்னு ஒரு பாட்டு, நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன். பாட்டு எப்படி இருக்குன்னு அது சென்சாரில் கட் பண்ணிட்டானுங்க. ஆனால் ஒரு தனுஷ் அண்ணன் ஒரு பாடல் பாடியிருக்காரு, அவர் படத்தில் கூட இவ்வளோ அழகாக பாடுவாரான்னு வா வாத்தி அந்த மாதிரியே ஒரு கண்ணம்மான்னு ஒரு பாட்டு பாடிருக்காரு, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாம்சியஸோட மியூசிக் பேர் போட்ட சீன்லேருந்தே ஆரம்பிச்சது. இந்த ஓம் பிரகாஷ்னு ஒரு நடிப்பார் தெரியுமா? தெரியுமா? யார் யார்?
பார்த்துருக்கேண்ணா.
எல்லா படத்துலையும் வருவார். சைனி குட்கா புகையிலன்னு போட்டு அவன் போனதுக்கப்புறம் ஆரம்பித்த தயா செம்மையாக இருக்கும் மியூசிக்கு. எனக்கு தெரிஞ்சு இனி வரும் காலங்களில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்னா அது சாம்சியஸ் தான். அவ்வளோ அருமையான ஒரு சீனு கிளைமேக்ஸில் ஒரு மேற்கத்திய இசையில் அந்த வெஸ்டர்னில் அழகாக வாசித்து ஒரு ஸ்டைலிஷாக 25 பேரை சாவடிச்சு அப்படியே மாசாக இருக்கும். அப்போ என்ன தோணுச்சுன்னா, ச்சே அஜித் சார் மிஸ் பண்ணிட்டார் இந்த டைட்டில் இந்த படத்தை அப்படின்னு ஒரு ஃபீல் ஆச்சு. அவ்வளோ அழகான படம்.
அண்ணா, ஆல்ரெடி அவர் டபுள் ஆக்ஷன் ஃபிலிம் பண்ணியிருக்காரு, மாஃபியா அந்த மாதிரி லைனாக பண்ணியிருக்காரு.
மாஃபியா
அதில் எல்லா டிஃப்ரென்ஸ் இதில் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதில் அதில் தேவை நிறைய பேர் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவாங்க இந்த படத்தில். இதுதான் அவர்கிட்ட, அதாவது ஒரு படத்தில் ஹீரோ தாங்கின்னு போனோம், ஹீரோக்கு பதிலாக இன்னும் 2-3 பேர் தாங்கினா அந்த படம் காணாமல் போகும். ஆனால் இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் இவரை மட்டும்தான் தாங்குவார். இப்போ அஜித் சார் படம்னா அஜித் சார் எந்த ஃப்ரேமில் நிழலில் காமிச்சா கூட பிடிக்கும். விஜய் அண்ணனா அப்படி ஒரு மாசா அப்படி பிளரில் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் அண்ணா இருந்தால் கூட அது அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படத்தை தாங்கிறதுக்கு, ஒரு மாஸ் படத்தை தாங்கிறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி வேணும். அது ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணு.
உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு இந்த படம் 2 ஹவர் பண்ணதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இப்போ 3 ஹவர் காசு 1000 ரூபா கூட வாங்கிக்கலாம் டிக்கெட்டுக்கு. பட் ஆனால் என் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. எனக்கு 1000 வேலை இருக்குது, ஏதோ ஒன்றுத்துக்கு தான் வரும். ஏன்னா எங்களை நாங்கள் பார்க்கறதுக்கு இப்போ நிறைய யூடியூப் வந்துச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் போடுறீங்க, சேனல் அது இதுன்னு வந்துடுச்சு, ஏன் எங்களை உட்கார வைக்கிறீங்கன்னு அந்த 2 ஹவரில் ஒரு கதையை அழகாக சொல்ல முடியும்னு இவர் சொல்லியிருக்காரு மான் கராத்தே டேரக்டர். அவரை பாராட்டு.
ஓவரால் படம் எப்படி?
படம் வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோடவும் பார்க்கலாம். ஏன்னா எங்கேயுமே அசிங்கம் இல்லை. ஒரே இடத்துல மட்டும் 2-3 இடத்துல நம்ம ஜான் இவர் மட்டும் பேசுவார், அது பீப் பண்ணிட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்கு.
வேற லெவல்ல செம்மையா சூப்பரா வந்திருக்கு. ஃபேமிலியோட வந்து தியேட்டர்ல பாருங்க, பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. எல்லாருக்கும் happy Christmas.
Ma'am, RETTATHALA already அவர் டபுள் ஆக்ஷன் நிறையா படம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஸ்பெசிஃபிக்காக அப்படி என்ன இருக்கு?
அவர் ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப ஹேண்ட்ஸமாக, அழகாக காமிச்சிருக்காங்க. அவரோட ஃபைட் சீன்ஸ்லாம் செம்மையாக இருக்குது. அவர் ஃபைட் சீனுக்கும் ஒரு சாங் கொடுத்துருக்காங்க, அது வேற லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா சாங்ஸுமே நல்லா இருக்கு. ஃபைட் சீன் எல்லா ஃபைட்டுமே அவரது சூப்பராக பார்க்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தனு சார் வந்து கண்ணம்மா கண்ணம்மா சாங் பாடியிருக்காங்க. மோஸ்ட்லி நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த சாங் ஷூட் வந்து மலேசியாவில் போய் எடுத்திருக்காங்க. அதோட ஃபுட்டேஜ் நல்லா வந்திருக்கு. ஸோ தேட்டரில் வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், பிடிக்கும். ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரோட ரோலும் அவங்கவுங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஜான் விஜய் சாரும் நல்லா பண்ணியிருக்காரு அவரோட.
படத்தில் ரெண்டு அருண் விஜய் இருக்காங்களா? ரெண்டு ரெண்டு கேரக்டரில் எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி?
ரெண்டு அருண் விஜயும் செம்மையா பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு அருண் விஜய் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் வருவாரு, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா வர அருண் விஜய் காளின்ற நேம்ல பண்ணியிருப்பாரு. அவர் செம்மையா பண்ணியிருக்காரு.
ஓவரால் படம் எப்படி இருக்கு? ஓவரால் படம் எப்படி இருக்கு? உங்கள் ரேட்டிங்?
ரேட்டிங் 9 கொடுக்கலாம் 10க்கு. பட் மூவி வந்து டைமிங் கொஞ்சம் கம்மியா இருக்கு. மற்றபடி எல்லாமே ஓகே தான், சூப்பரா வந்து.
மூவி வந்து உங்களுக்கு மூவி இப்போ RETTATHALA movie பார்த்துட்டு வந்தேன். எல்லாமே கொஞ்சம் யூஷுவல் ஃபிலிம் இல்லாமல் வந்து ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைல்ஸாக இருக்கட்டும், அண்ட் வந்து ஒரு சாம்சிஎஸ் சாரோட ஆர்ஆராக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலிங் அண்ட் அப்ரோச்சில் இருக்குது. அப்புறம் சித்தி மேம் ஹீரோயின், அவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து என்னன்னா அவங்கள வச்சு தான் இந்த கதை நவுறுது. ஸோ ஒரு ப்ரீ கிளைமேக்ஸ் முதல்ல ஒரு சில விஷயம் எஸ்டாப்ளிஷ் ஆகி இவால்வ் ஆகும். அது எல்லாமே வந்து அவங்க ரொம்ப அது வந்து ஆடியன்ஸ் எல்லாமே லைக் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆனால் அவங்க வில்லித்தனமாக பண்ணுற மாதிரி பண்ணிருக்காங்களா?
இல்லை, அவங்க இந்த படத்தை யாருமே நல்லவங்க கிடையாது, எல்லாருமே கிரேயாக தான் இருக்கிறாங்க. இப்போ நான் யாராவது நல்லவங்க கெட்டவங்க இருந்தால் தான் நம்ம சப்போர்ட் பண்ண முடியும். இங்கே யாருமே நல்லவங்களே கிடையாது. ஸோ ஒரு ஸ்டாண்டு நம்ம எடுக்க முடியாத மாதிரி தான் இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு கிரேஷான characters.
Bro, already double action பண்ணியிருக்காரு, நிறையா மாஃபியா தடம் நிறையா படம் பண்ணியிருக்காரு. அதில் இல்லாதது இதில் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க டபுள் ஆக்ஷன்?
இது வந்து டபுள் ஆக்ஷன் வந்து இப்போ அதில் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் என்னன்னு தெரியல. இது ஒரு
அது எங்கள் அஜித் தலை கூட லாஸ்ட்டாக அவரை வந்து விக்டர் விக்டர்னு மிரட்டி பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த விக்டர் மாதிரி சில இதெல்லாம் வந்து தடம்ல காமிச்சாரு, மிஷனில் காமிச்சாரு. இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல அந்த விக்டர் வந்து போகிறாப்புல. எனக்கு இதை பார்த்த உடனே எனக்கு என்ன இருந்தால் ஞாபகம் வந்துருச்சு. என்ன இருந்தால் 2 வந்து வேணுன்றதை வந்து நல்ல வேளை அது அருண் விஜய் சார் கிட்டே கேட்டிருக்கணும், கொஞ்சம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணும், எங்களுக்கு என்ன இருந்தால் 2 நீங்கள் நடிக்கணும், அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிங்கை காமிச்சிருக்காரு. The one man show Vedalam நீங்கள் படம் எடுங்களேன், Ajith Kumar the one man show மாதிரி இந்த படத்தில் ஒரு ஒன் மேன் ஷோவை தான் காமிச்சிருக்காரு. டிரெக்டருக்கு ஒரு பெரிய ப்ளஸ். யாருப்பா டிரெக்டர்னு கூகுள் பண்ணி பார்த்தா மான் கராத்தே. ஓ, சத்தியமாக நீ தான் எடுத்தியா இந்த படத்தை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. டிரெக்டர் வந்து கண்டிப்பாக என்னை தான் பார்த்தோன்னா, சார் எப்படி நீங்கள் தான் எடுத்தீங்களா இல்லை யாருக்கிட்டே அந்த ஸ்கிரிப்டை உருவிட்டீங்களா அப்படின்னு கேட்கணும். ஏன்னா மான் கராத்தே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கலர்ஃபுல்லு ஃபேமிலி குழந்தைங்க பார்க்குற படம் மாதிரி இருக்கும், ஜாலியாக இருக்கும். இது கம்ப்ளீட்டாக ஒரு மாஸ் ஹீரோ படம் மாதிரி இருக்குது, ஒரு அஜித் சார் படம் பார்க்குற மாதிரி இருக்குது. லைட்டாக ஒரு சில இடத்துல வந்து இந்த அந்த அனிமேஷனில் அந்த குட் பேட் அக்லியில் போடுவாங்க, அந்த மாதிரிலாம் போட்டு காட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி நல்லா இருந்தது. அதான் ப்ரோ, ஒரு நீங்கள் ஒன்றுமே இல்லை, இந்த படம் ஒரு அப்பாவியான ஒரு அருண் விஜய், இன்னொருத்தன் கெட்டவனா வரான். அவன் வந்து கெட்டவன், ரொம்ப கேடு கெட்டவனா மாறுறான். இந்த அப்பாவியா இருக்கிறவன் எப்படிடா இவனை சமாளிப்பான்னு பார்த்தா அவனுக்கெல்லாம் ஓஜியான ஒரு ரொம்ப கேடு கேடு கெட்டவனா இன்னொருத்தன் வந்து காட்டுறாங்க. இப்படி ஒரு ட்விஸ்ட்டு படத்தில் இருக்கு. அதுதான் இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நம்ம.
இந்த படம் யாருக்கான படம்? ஃபேமிலி ஆடியன்ஸுக்கா இல்லை யங்ஸ்டர்ஸ்க்கா?
இந்த படம் வந்து எல்லாருக்குமான படம். நான் என்ன கேட்டால் இது என்ன, எனக்கு வந்து பில்லா 2 மாதிரி ஒரு படம்லாம் ரொம்ப பிடிக்கும். அது வந்து இப்போ சில பேருக்கு பிடிக்குமானா பிடிக்காதுவாங்க. ஆனால் இந்த படம் வந்து எல்லாருக்குமான ஒரு படமாக தான் வந்திருக்கு. ஒரு சிம்பு சாரோட வெந்து தணிந்தது காடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் அந்த மேக்கிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. எடுத்த விதம்லாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் எல்லாருமே பார்க்கலாம் படத்தை.
ஓவரால்
டீசெண்டாக தான் இருக்குது. வல்காராக எதுவும் பெருசாக இல்லை, எதுவும் வந்து ரொம்ப மோசமாலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. டீசெண்டாக தான் எடுத்திருக்காங்க. ஃபேமிலியோடவே பார்க்கலாம்.
தலை
இல்லை, படம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்பதான் ரோகிணியில் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வெளியே வரேன். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. கதையாகவும் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது எல்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸோட கம்பல்சரி வந்து தேட்டரில் விசிட் பண்ணி பார்க்குற படம். ஸோ தேட்டரில் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டா அப்புறம் ஃப்யூச்சரில் யோசிக்கலாம். ஸோ எல்லோரும்
படத்தில் என்ன பிடிச்சிருந்துச்சு ப்ரோ உங்களுக்கு?
ஸோ படத்தில் கதையாகவே உங்களுக்கு நல்லா எங்கேயுமே லேக் இல்லாமல் கொண்டு போயிருக்காங்க. ஸோ அது வந்து நல்லா இருந்துச்சு.
அருண் விஜய் டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காரு.
ஆமாம், ஆக்சுவலாக அவர் டபுள் ஆக்ஷனு, தடம்லேயுமே டபுள் ஆக்ஷனு. பட் அது வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டோரி, இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. எங்கேயுமே லேக் இல்லாமல் நல்லா நீட்டாக கொண்டு போயிருக்காங்க கதையை.
சாங்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ சாங்ஸ் எல்லாம் ஒரு சாங் கண்ணம்மா சாங் தனுஷ் பாடியிருக்காரு.
சாங்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ சாம் சிஎஸ் மியூசிக்லாம் சொல்லவே வேண்டாம், அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸோட எல்லாம் வந்து.
படத்தில் காமெடி பார்த்தா ஜான் விஜய் மட்டும் தான் இருக்காரு. அவரு காமெடியில் எப்படி இருக்காரு?
இல்லை, காமெடி அவர் இல்லை, அது கொஞ்சம்
ஓவரால் படம் எப்படி இருந்துச்சு?
ஹீரோயினை பற்றி கேட்டியா?
ஓவரால் படம் நல்லா இருந்துச்சு. அவர் பர்ஃபார்மன்ஸும் ஜான் விஜய் சொல்ல வேண்டாம், பர்ஃபார்மன்ஸும் நல்லா பண்ணுவார்.
ஏன்னா படத்தில் ஹீரோயினி வந்து ஹீரோக்கு இதுவாக தான் பேராக தான் பண்ணுவாங்க. இந்த வில்லத்தனமாக பண்ணியிருக்காரு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து கதையோட அது டைரக்டர் சூஸ். அவர் வந்து ஸ்ட்ராங்காக அந்த கதையை எழுதியிருக்கார். அந்த ஹீரோயினுக்கு என்ன ஸ்ட்ராங்கான இதோ அந்த கேரக்டர் படி அவங்க பண்ணுவாங்க.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. நான் பார்த்த வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. லைக் ஃபீல் குட் மூவியாக இருந்துச்சு. லைக் ஆக்ஷன் ஃபிலிமாக இருந்துச்சு. ஓப்பனாக டோட்டலாகவே ஆக்ஷன் ஃபிலிம் தான்.
டபுள் ஆக்ஷன் அவர் ஆல்ரெடி 2-3 படம் பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
இந்த டபுள் ஆக்ஷன் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படி படத்தில்?
ஐ மீன் அந்த படம் பார்க்கும்போது அந்த டிஃப்ரெண்ட் ஃபீல் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது.
ராஜி
ஏன்னா இதுக்கு முன்னாடி நடிச்ச படத்தில் வந்துட்டு லைக் ஆக்ஷன் ஃபிலிம் நிறையா இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி அதுக்கூட பெட்டராகவே நடிச்சிருக்காங்க இந்த ஃபிலிம். நான் பார்த்த வரைக்கும் அந்த 100% அந்த ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் போட்டு பண்ண மாதிரி இருந்துச்சு மூவி பார்க்கும்போது. ஸோ லைக் ஷூட்டிங் அப்போவும் சரி நிறையா லைக் இன்ஜுரிலாம் ஆச்சுன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். பட் அதெல்லாமே மேட்ச் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. நல்லாவே நல்லாவே பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக.
தனுஷோட சாங்ஸ் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
Songs actually யா சாங்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
Theatre experience.
லைக் தனுஷ் பாடின சாங் இருக்கு இல்லையா, அது செம்ம ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நல்லாவே புரியல ப்ரோ.
படத்தில் வேறு ஏதாச்சும் கேமியோ ரோல் ஏதாச்சும் இருக்கானா? படத்தில் வேறு ஏதாச்சும் கேமியோ ரோல் இருக்கா?
இல்லை ப்ரோ, நான் பார்த்த வரைக்கும் எல்லா சீனுமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இது இதுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணாமல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
ஸோ ஹீரோயின்ஸ், ரெண்டு ஹீரோயின்ஸ், பிந்து மாதவி கேரக்டரும் ஹீரோயின்ஸ் இது எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க ஹீரோட போர்ஷன்ஸ் எல்லாம்?
ஆமாம், ஏன் ஆக்சுவலி அவங்களுக்கு கொடுத்த ரோலை அவங்க பெட்டராக பண்ணியிருக்காங்க.
ஓவரால் படம் எப்படி?
ஓவராலாக செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ பார்க்கலாம், எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
ஸோ அருண் விஜயோட ஃபைட் சீக்வன்ஸ் இந்த அளவுக்கு இந்த படத்தில் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஆக்சுவலி ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வந்து ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்து பார்த்து செதுக்கி இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு விஷயம், பட் அதோட பெட்டராகவே கொண்டு போனாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு.